புண்ணிய வதத்தினால் செல்வம் அது வரவேண்டும், பொருளை ரட்சிக்க வேண்டும், புத்தியுடன் அது ஒன்று நூறாகவே செய்து போதவும் வளர்க்க வேண்டும், உண்ண வேண்டும், பின்பு நல்ல வத்ராபரணம் உடலில் தரிக்க வேண்டும், உற்ற பெரியோர் கவிஞர் தமர் ஆதுலர்க்கு உதவி ஓங்கு புகழ் தேட வேண்டும், மண்ணில் வெகு தர்மங்கள் செய்ய வேண்டும், உயர் மோட்ச வழி தேட வேண்டும், அன்றி வரிதில் புதைத்து வைத்து ஈயாத பேர்களே மார்க்கம் அறியாத குருடராம் அண்ணலே கங்கா குலத் தலைவன் மோழை தரும் அழகன் எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளிச்சுர தேவனே. வாழ்மனை தனக்கு அழகு குலமங்கை, குலமங்கை வாழ்வினுக்கு அழகு சிறுவர், வளர் சிறுவருக்கு அழகு கல்வி, கல்விக்கு அழகு மாநிலம் துதிசெய் குணமாம், சூழ்குணம் அதற்கு அழகு பேரறிவு, பேரறிவு தோன்றிடில் அதற்கு அழகுதான் தூய தவம், மேன்மை, உபகாரம், விரதம், பொறுமை, சொல்லரிய பெரியோர்களை தாழ்தல், பணிவிடை புரிதல், சீலம், நேசம், கருணை சாற்றும் இவை அழகு என்பர் காண். சௌரி, மலரோன், அமரர், முனிவர், முச்சுடர் எல்லாம் சரணம் எமை ரட்சி எனவே ஆழ்கடல் உதித்து வருவிடம் உண்ட கண்டனே அண்ணல் எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே. கோவில் இல்லாத ஊர், நாசி இல்லா முகம், கொழுநன் இல்லாத மடவார், குணமது இல்லா வித்தை, மணமது இல்லாத மலர், குஞ்சரமில்லாத சேனை, காவல் இல்லாத பயிர், பாலர் இல்லாத மனை, கதிர்மதி இல்லாத வானம், கவிஞர் இல்லாத சபை, சுதிலயம் இல்லாத பண், காவலர் இல்லாத தேசம், ஈவது இல்லாத தனம், நியமம் இல்லாத செபம், இசை லவணம் இல்லாத ஊன், இச்சை இல்லாத பெண் போக நலம், இவை தம்மின் ஏது பலன் உண்டு கண்டாய். ஆவி அணையாட்கு இடம் தந்தவா கற்பதரு ஆகும் எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே. பூத தயை இல்லாத லோபியரிடத்திலே பொருளை அருளிச் செய்தனை, புண்ணியம் செய்கின்ற சர்சனரிடத்திலே பொல்லாத மிடி வைத்தனை, நீதி அகல் மூடர்க்கு அருந்ததி எனத்தக்க நெறி மாதரை தந்தனை, நிதானம் உள உத்தமர்க்கு இங்கிதம் இல்லாத கொடு நீலியை சேர்வித்தனை, சாதியில் உயர்ந்த பேர் இனர் பின்னே சென்று தாழ்ந்து பரவச் செய்தனை, தமிழ் அருமை அறியாத புல்லர் மேல் கவிவாணர் தாம் பாடவே செய்தனை, ஆதரவு இல்லாமல் இப்படி செய்தது என் சொல்லாய். அமலை எமது அருமை மதவேல் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote Shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.